வணக்கம். Tamilnadu rain weather news. ஜனவரி பதினான்காம் தேதி காலை வானிலை அறிக்கை பார்ப்போம். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். வங்கக்கடலில் தற்போது மாலத்தீவு மற்றும் அதை ஒட்டியுள்ள பகுதிகளில் காற்று தா காற்றழுத்த தாழ்வு நிலை நீடித்து வருகின்றது. மறுமணி நேரங்களில், அதாவது மதியம் மதியத்துக்கு பிறகு இன்று தென்கடலோர மாவட்டங்களில் மிதமான மழை முதல் சற்று கனமழை பெய்ய வாய்ப்பிருக்கின்றது. குறிப்பாக நாகப்பட்டினம் முதல் கன்னியாகுமரி மாவட்ட கடலோர பகுதிகளில் மிதமான மழை முதல் சற்று கனமழை பெய்ய வாய்ப்பிருக்கின்றது. இந்த மழையானது இன்றும் நாளையும் பரவலாக பெய்யும். தென் உள் மாவட்டங்களிலும் லேசான மழை முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்பிருக்கின்றது. அந்த காற்றழுத்த தாழ்வு நிலையானது ஈரமிகுந்த காற்றை வடகிழக்கிலிருந்து வீசுவதன் காரணமாக, அதாவது காற்றழுத்த தாழ்வு நிலை இந்த இடத்துல இருக்குது, தெரியுதா உங்க சுழற்சி தெரியுதா உங்களுக்கு? ஸோ காற்றை இங்கேருந்து இப்படி கொண்டு வருது. அப்போ இதில் ஃபுல்லாக க்ளவுட்ஸ் இருக்குது. அப்போ மேகக்கூட்டங்கள் வந்து இந்த காற்றை நோக்கி போகும், ஈரப்பதம். அப்போ அந்த ஈரப்பதமான காற்று இப்படி கொண்டு போய் இதை நோக்கி இப்படி போகுது. அதனால் அந்த பகுதியில், அதாவது தென் கடலோர பகுதிகளில் பரவலான மழை பெய்ய வாய்ப்பு. ஸோ பதினாலு பதினஞ்சு இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி சொல்கிறோம், இந்த என்ஜிஓங்கிறது இந்த பத்தொம்பதாம் தேதி தான் நமக்கு சாதகமாக இருக்குது. பத்தொம்பதாம் தேதியிலேருந்து இருபத்தி மூணாம் தேதி இடப்பட்ட பகுதியில். ஸோ இந்த பத்தொம்பதாம் தேதி பார்க்கும்போது அந்த சுழற்சியானது பாருங்கள், ஒரு புதிய சுழற்சி உருவாகி அது நம்ம மன்னார் வளைகுடா ஒட்டியுள்ள பகுதிகளில் நிலை கொள்ளுது. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா டெல்டா மற்றும் தென் கடலோர மாவட்டங்களில் கனமழை முதல் மிக கனமழையும் ஒரு சில இடங்களில் அதிக கனமழையும் பதிவாகும். அதாவது பத்தொன்பதாம் பத்தொன்பதாம் தேதி ஜனவரி பத்தொம்போது, இருபது, இருபத்தி ஒன்று இந்த மூணு நாட்கள் வந்து பரவலான மழை பெய்ய வாய்ப்பு தமிழக கடலோர மாவட்டங்கள், குறிப்பாக தென் கடலோர மாவட்டங்களும் டெல்டா தெற்கு டெல்டா பகுதிகளிலும் கனமழை முதல் மிக கனமழையும் ஒரு சில இடங்களில் அதிக கனமழையும் பதிவாகும். தென் உள் மாவட்டங்களில் கனமழை முதல் மிக கனமழை பதிவாகும். இந்த மேற்கு தொடர்ச்சி ஒட்டியுள்ள தென் தமிழகம், இந்த தென் தமிழகத்தில் மேற்கு தொடர்ச்சி ஒட்டியுள்ள பகுதி, தெற்கு கேரளா பகுதிகளில் கனமழை முதல் மிக கனமழை பதிவாகும். அங்கே ஒரு சில இடங்களில் அதிக கனமழை பதிவாகும். ஸோ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், இந்த பத்தொம்போது இருபது தான் நமக்கு நல்ல ஒரு மழை கொடுக்கக்கூடிய அந்த இது. ரெண்டு நாளுமே நல்ல ஒரு இன்டென்ஸான ரெயின் இருக்கும். ஸோ நீங்கள் பாருங்கள், இந்த தெற்கு டெல்டா, இந்த ராமநாதபுரம் பகுதி, இந்த தூத்துக்குடி ஒட்டியுள்ள பகுதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அந்த இடம் எவ்வளோ இதாக கொடுத்துருக்கான்னு பாருங்கள். ஸோ அந்த டயத்தில் தான் வந்து உங்களுக்கு அதிக கனமழைக்கான அந்த வாய்ப்பு தெரிகின்றது.
ஸோ விவசாய நண்பர்கள் பொறுத்த வரைக்கும் பாதிக்கக்கூடிய மழை இப்போ இன்று நாளை இருக்குது. இந்த பத்தொம்போது இருபதாம் தேதி மட்டும் பாதிக்கக்கூடிய மழை இருக்கும். ஸோ கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கையாக இருக்கணும். மீனவர்கள் வானிலை அறிக்கையை பொறுத்த வரைக்கும் அது எப்பயும் போல குமரி கடல், மன்னார் வளைகுடா, தென்மேற்கு வங்கக்கடலில் கடல் காற்று நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்திலும் சில சமயங்களில் அறுபது கிலோமீட்டர் வேகத்திலும் வீசும். குறிப்பாக பத்தொம்போது இருபது இருபத்தொன்னாம் தேதி கடலுக்கு மீன் பிடிக்க செல்ல வேண்டாம் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். நன்றி, வணக்கம். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நாளை காலை மற்றொரு வானிலை அறிக்கையில் சந்திப்போம். மாலை சுருக்கமான வானிலை அறிக்கையுடன் இணைகிறேன். நன்றி.